தானியேல் வந்து அங்கே ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறான். அவனும் அவனுடைய மூன்று நண்பர்களும் பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க. பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க ராஜாவின் போஜனம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ராஜா வீட்டிலேருந்து வர சாப்பாடு இவங்களுக்கெல்லாம், பெரிய பெரிய அஃபீஷியல்ஸு, இந்த மாதிரி பெரிய கவர்னர், இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் அவங்க அரசாங்கத்திலே ப்ரொவைட் பண்ணுறாங்க எல்லாத்தையும். நல்ல பெஸ்ட் சாப்பாடு சிறந்த முறையில் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த போஜனத்தில் பிரச்சனை இருக்குது. ஏன்னா கர்த்தர் வந்து இவர்களுக்கு மோசேயின் காலத்தில் நியாயப்பிரமாணத்தெல்லாம் கொடுக்கும்போது அவர்களுக்கு உணவு குறித்து சில கட்டுப்பாடுகளை விதித்தார் கர்த்தர். இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாதுன்னு 1008 கட்டுப்பாடுகள் இருக்குது உங்களுக்கு. அவங்க அதன்படி தான் சாப்பிடணும், எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. யூதர்களுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது. இதெல்லாம் சிலதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க, தொடவே மாட்டாங்க, சிலதெல்லாம் தான் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏன் அதை பண்ணாருன்றதுக்கு பல காரியங்கள் இருக்குது, அதில் போக விரும்பலை. ஆனால் ஒன்று ரெண்டு காரியம் மட்டும் சும்மா சுருக்கமாக சொல்லிடுறேன். முதலாவது காரணம் ஏன் என்ன சாப்பாட்டில் அவங்கள வித்தியாசமானவர்களாக ஏன் ஆக்கினார்னா, அவர்கள் எப்பவுமே மற்ற எல்லா சமுதாயத்தை காட்டிலும் வித்தியாசமானவர்களாக இருக்கணும்னு, டிஸ்டிங்விஷ்டாக இருக்கணும், தனியாக இருக்கணும். இவங்க தனிப்பட்ட விதத்தில் விளங்க வேணுங்கிறதுக்காகவே கர்த்தர் சாப்பாட்டிலே ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணி வச்சிட்டார். எப்படியோ ஊர் உலகத்தில் வாழும்போது அவங்களோட கலந்துடக்கூடாது, யூதன் யார், மற்றவன் யார், புறஜாதியன் யாருன்னு தெரியாத அளவுக்கு ஆகிடக்கூடாது, அப்படியே அசிமுலேட் ஆகிடக்கூடாது, ஒன்றாயிடக்கூடாது. ஒன்றாகாமல் இவர்கள் தேவனுடைய ஜனம், இவர்களோட தனிப்பட்ட ஒரு கூட்டம், இது ஒரு வித்தியாசமான கூட்டங்கிறது அந்த வித்தியாசத்தை காட்டுறதுக்காகவே கர்த்தர் என்ன பண்ணாரு, இந்த ஆகாரத்தை குறித்த சில கட்டுப்பாடுகளை அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அதான் முதலாவது காரணம். அது மட்டும் இல்லாமல் சில ஆவிக்குரிய காரியங்களும் அதில் இருந்தது, அர்த்தங்களும் அதில் இருந்தது. அதனால இவங்க எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. சில காரியங்கள்லாம் அவர்களுக்கு தீட்டு என்று சொல்லப்பட்டிருந்தது. அப்போ ராஜாவின் போஜனமும் அங்கே கொடுக்குற திராட்சரசமும் இவர்களை தீட்டுப்படுத்தி விடுன்னு சொல்லி அந்த பிரதானி கிட்ட போய் சொல்றான். தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கிட்டானா. எல்லாம் சொல்லுங்க, தீர்மானம். முதல்ல இருதயத்தில் ஒரு தீர்மானம் உண்டாகணும். நான் எப்படி இருக்க போறேன், நான் எப்படி வாழ போறேன், ஒரு சமுதாயத்தில் வாழ்றேன், நான் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறேன், நான் எப்படி இருக்க போறேன். இருதயத்தில் தீர்மானம் பண்ணிட்டான். இல்லை இல்லை, இதை தீட்டுப்படுத்த மாட்டேன், தீட்டுப்படுத்தல் ஆகாது, இது எனக்கு ஆகாது, ஏன்னா ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரு, இதெல்லாம் சாப்பிடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு உள்ளத்தில் ஒரு தீர்மானம் பண்ணிக்கிட்டு அப்புறம் போய் பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொள்றானாம். 30ஆம் வசனம், தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். பாருங்க, நம்ம உள்ளத்தில் தீர்மானம் பண்ணி கர்த்தருக்காக வாழணும்னு ஒரு முடிவெடுத்து அப்படி வாழ நம்ம முற்படும் போது கர்த்தரே நமக்கு உதவி செய்கிறார். பாருங்க, கர்த்தரே நமக்கு உதவி. ஏன்னா அவர் தான் நம்மளை இப்படி இருக்க சொன்னவர், இப்படி வாழுன்னு சொன்னவர் அவர் தான். நம்ம என்ன பண்ணிடுறோம், நிறைய நேரத்தில் ப்ரெஷர், எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்னால, வெளியே இருக்கிற நெருக்கடினால, மற்றவர்களெல்லாம் உண்டு பண்ணுகிற நெருக்கடினால, இல்லைங்க அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்ம மட்டும் வித்தியாசமாக எப்படி நடந்துக்கிறது, சரி அவன் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு போயிடலான்னு பார்க்குறேன் நான். ஏன்னா எல்லாருக்கும் முன்னால் அது ஒரு மாதிரி இருக்குமே, நம்மளை அடையாளம் கண்டுருவானுங்க. அடையாளம் காண்றதுக்காக தான் கடவுள் வச்சிருக்கிறார் கர்த்தருடைய வார்த்தையை. நம்ம வேற மாதிரி ஆளுன்னு அடையாளம் காண்றதுக்காக தான் கடவுளுடைய வார்த்தையை நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்துருக்காரு. எல்லாரும் மாதிரி நம்ம இருக்கணுன்றது கர்த்தருடைய சித்தம் இல்லை, நம்ம வேற விதமாக இருக்கணுன்றது அவருடைய சித்தம். அதுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணிடுறோம், எல்லாரும் மாதிரி பேசாமல் இருந்துருவோம், ஒன்னோட ஒன்றா கலந்துருவோம், பேசாமல் தொல்லை இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது முடியாது, ஏன்னா அவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கொஞ்சம் பேர் இருக்கிறோம், அதனால அவங்க வழியை ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவோம்னு நினைக்கிறோம். இவன் தீர்மானிக்கிறான், தீர்மானிச்சுட்டு போய் அங்கே பேசுகிறான். பேசும்போது பார்த்தா அங்கே தயவு உண்டாகுது, அவன் கேட்குறான், இவன் பேசுறதை அவன் கவனிக்கிறான். இப்போ பாருங்க, பிரதானிகளின் தலைவன் தானியேலை நோக்கி உங்களுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு நான் பயப்படுகிறேன். அவர் உங்களோட ஒத்த வாலிபரின் முகங்களை பார்க்கலும் உங்கள் முகங்கள் வாடி போனவைகளாக காண வேண்டியது என்ன? அதனால் ராஜா என்னை சிறைச்சேதம் பண்ணுவாரே என்றான். சொல்கிறான், ஐயா நான் ராஜாவுக்கு பயப்படுறேன், உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட சொல்லியிருக்காரு, நல்ல சாப்பாடை கொடுக்க சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் நாட்டில் முக்கியமான ஆட்கள், உங்களுக்கு சேவை அவசியம் தேவைப்படுது, நீங்கள் சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், உங்களுக்கு நல்ல சாப்பாடு தர வேண்டியது என் பொறுப்பு. ராஜா உங்களை பார்த்துட்டு உங்கள் வயசுக்கு ஒத்த மற்றவர்களை பார்க்கும்போது அவருடைய முகங்களை காட்டிலும் உங்கள் முகம் வாடி இருந்ததுன்னா என்ன தலையை சீவிடுவார் ராஜா. அந்த காலத்து ராஜா அங்கே கிறுக்கனுங்க பாருங்க, பிடிக்கலாம் மாட்டாருன்னு தலையை சீவி கையில் கொடுத்துருவோம், அவ்வளோதான், வேறு பேச்சே கிடையாது. ஒன்றும் ஒரு அப்பீல் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, ஒரு லாயர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பாருங்க, தலையை சீவி கையில் கொடுத்துருவானுங்க காட்டுத்தனமாக. அதனால் சொல்கிறான், தலையை சீவி கையில் கொடுத்துருவார்ப்பா வேலையை செய்யலைன்னு சொல்லி. அதனால் எப்படி நான் உனக்கு நல்ல சாப்பாடு போடாமல் இருக்கிறது? இந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் ஆகணும், நீ நல்லா புஷ்டி ஆகணுமே, நல்லா ஆகணுமே, நீ மெலிஞ்சு நொடிஞ்சு போய் இருந்தீங்கன்னா ராஜா பார்த்து என்ன மாதிரி பண்ணுவார் என்ன அப்படிங்கிறான். அப்பொழுது பிரதானிகள் தலைவனாலே தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா. அனனியா, மீஷாவேல், அசரியான்றது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற அவர்களுடைய ஒரிஜினல் எபிரேய நேம் பெயர்கள் அவர்கள் அவைகள். 12ஆம் வசனம் தானியேல் சொல்கிறான், யாரா அந்த பிரதானிகளின் தலைவனை நோக்கி சொல்கிறான், 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜபோஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்து பாரும், பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான். இங்கே ஏன் இவர்கள் அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா, அது பல விதங்களிலே அதில் தீட்டு அடங்கி இருக்கிறது, இவர்களுக்கு ஒவ்வாத சில காரியங்கள் அதில் கலந்துருக்குது. அதனால் அதெல்லாம் கலக்காத சிம்பிளான காரியத்தை கேட்குறாங்க இவங்க, இப்படி கொடுத்துருங்க எங்களுக்கு போதும் அப்படின்றாங்க. சொல்கிறான் 13, எங்கள் முகங்களையும் ராஜபோஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்து பாரும், 10 நாளைக்கு பிறகு எங்கள் ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பாருன்றான். பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான். அவன் இந்த காரியத்திலே அவர்களுக்கு செவி கொடுத்து 10 நாளளவும் அவர்களை சோதித்து பார்த்தான். அவனும் ஒத்துக்கிட்டான் பாருங்க, ஏன்னா கர்த்தர் அவன் கண்ணில் தயவு கிடைக்க பண்றார், அவன் சரின்னு ஒத்துக்கிறான். 10 நாள் சென்ற பிறகு ராஜபோஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கலும் அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும். இவன் நல்லா இருக்கிற ஆள், ராஜா போஜனத்தை சாப்பிட்டவனை காட்டிலும் இவன் வெறும் மரக்கறியும் இதுவும் கொடுனாங்களே, தண்ணியும் கொடு, பருப்பு முதலானவர்களை கொடுனாங்களே, அவன் அதை சாப்பிட்டு அவன் ரொம்ப நல்லா பளபளன்னு இருக்கிற ஆள், களை உள்ளதாகவும் புஷ்டி உள்ளதாகவும் இருக்குதான். எத்தனை பேர் நம்புறீங்க ஆண்டவர் முகத்துக்கு களையே தர்றாருன்னு? ஒன்றும் இல்லாத ஆளுக்கு முகத்தில் களையை கொடுத்து தூக்கி விடுறாரு ஆள். ஆள் முகத்தை பார்த்தாலே பெரிய ஆள் மாதிரி தெரியுது, ஆள் முகத்தை பார்த்தாலே மரியாதை வருது, அந்த மாதிரி ஆக்கிடுறாரு. களையுள்ள முகம், முகத்தை பார்த்தாலே ஒரு மரியாதை உண்டாகிற அளவுக்கு கர்த்தர் அங்கே உதவி செய்கிறார் பாருங்க. ஆகையால் 16 மேல்ஷார் புசிக்க கட்டளையான போஜனத்தையும் அவர்கள் குடிக்க கட்டளையான திராட்சரசத்தையும் நீக்கி வைத்து அவர்களுக்கு பருப்பு முதலானவர்கள் கொடுத்தான். 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
அவரை ராஜாவினிடத்தில் கொண்டு வருவது குறித்த நாட்கள் நிறைவேறின போது பிரதானிகளின் தலைவன் அவர்களை நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான். ராஜா அவர்களோடே பேசினான். அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா, அதாவது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவர்களைப் போல வேறொருவரும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரியிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். <laughs> ராஜாவுடைய கன்சல்டன்ஸ் இவங்கெல்லாம். ராஜா வந்து பொருளாதாரத்தை பற்றியும் மற்ற காரியங்களை பற்றியும் கன்சல்ட் பண்ணும்போது இவங்களை கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணால் அவங்க நாடு பெரிய சாம்ராஜ்யம் பாருங்கள். பாபிலோன் வந்து உலகத்தையே ஆள ஆரம்பித்த காலம் அது. அப்படி பாபிலோனியர் மத்தியில் இருந்த அவர்கள் சமுதாயத்தில் இருந்த எல்லாரை காட்டிலும் இவர்களை கன்சல்ட் பண்ணால் 10 மடங்கு சமர்த்தர்களாக இருக்கிறாங்களா அவங்க. அவங்கள காட்டிலும் இருக்கீங்களா? 10 மடங்கு, 10 மடங்கு சமர்த்தர்களாக இருக்கிறாங்க. இங்கே பல நல்ல காரியங்களை இங்கே கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஒன்று, ஒரு வித்தியாசமான கலாச்சாரத்தில் சமுதாயத்தில் வாழும்போது அங்கே எப்படி சத்தியத்துக்காக நம்ம நிற்க வேணும்னு காமிக்கிறது மட்டும் இல்லை, எப்படி பேச வேணும், எப்படி காரியங்களை நெகோஷியேட் பண்ண வேணும், எப்படி காரியங்களை கேட்டு அருமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி வாழ்க்கையில் உயர வேணுங்கிற பல காரியங்களுக்கு வழங்குது பாருங்க. ஒரு வித்தியாசமான கலாச்சாரம், தேவ பக்தியற்ற ஒரு கலாச்சாரம், ஒரு ராஜா அப்படிப்பட்ட ஒரு மத்தியில் வாழ்கிறாங்க. அவர்கள் மத்தியில் தேவனுடைய ஜனமாக வாழ்கிறார்கள். அதை வாழும்போது 1008 பிரச்சனைகள், இடையூறுகள் வருது. இவங்க மேலே 1000 பேருக்கு பொறாமை எல்லாம் நடக்குது. அங்கே தான் சாப்பிட்ணுன்றான். இது என்ன பண்ணுறது? அழகாக பேசுகிறாங்க பாருங்கள், சண்டை போடாமல் கடவுளுடைய தயவை கொண்டு அழகாக பேசி காரியத்தை சாதிக்கிறாங்க, நெகோஷியேட் பண்ணுறாங்க. போய் அங்கே முறையிடுறதே ஒரு அழகாக இருக்குது. போய் சொல்கிறதே சொல்லி அதை கேட்கத்தகுந்த விதத்தில் சொல்லி, அதுவும் நீ பாரு 10 நாளைக்கு அப்புறம் நாங்கள் எப்படி இருக்கிறோம் பாரு சொல்லி மாட்டேன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பேசி எல்லாம் பண்ணுறாங்க. எவ்வளோ காரியங்கள் நம்ம கற்றுக்கொள்ள முடியுது பாருங்கள். பண்ணிவிட்டு அது மட்டும் இல்லை, அது அவங்க சொல்கிறபடியே நடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 மடங்கு அந்த லோக்கல் ஆளுகளை காட்டிலும் சமர்த்தர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த சமுதாயத்தில் இருந்தாலும், எவ்வளோ சின்ன ஒரு மைனாரிட்டியாக இருந்தாலும், நான் மைனாரிட்டியாக இருக்கிறதுனால என்ன ஒடுக்குறாங்க, என்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்குறாங்கன்னு பேசுகிறது வீணு. அது பேசவே கூடாது, பேசவே கூடாம. நம்ம வந்து தேவனுடைய ஜனம், சும்மா அந்த மைனாரிட்டி மெஜாரிட்டி பேச்செல்லாம் பேசவே கூடாது. கடவுள் நம்மளோட இருந்தால் நம்ம majority. If God be for us, who can be against us? தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருக்கிறவன் யார்? அப்போ நீங்கள் இந்த மென்டாலிட்டியே போகணும் பாருங்கள். நான் ஒன்றும் இல்லைங்க, ஐயோ இந்த சமுதாயத்தில் நமக்கு ஒன்றும் கிடையாது. கிடையாது, கர்த்தர் என் கூட இருக்கிறார். தலை நிமிர்ந்து நடங்க. முதல்ல நம்பிக்கையோட வாழ கற்றுக்குங்க, கர்த்தருக்காக வாழ கற்றுங்க, கர்த்தருக்காக நில்லுங்க. காரியம் வரும்போது கரெக்டாக கர்த்தருக்காக நில்லுங்க.
எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க, எப்படி காரியங்களை சாதிக்கணுமோ அப்படி சாதிங்க. அது மட்டும் இல்லை, கர்த்தர் உங்களுக்கு சாமர்த்தியத்தை தருவார், திறமையை தருவார், அறிவை தருவார், ஞானத்தை தருவார் என்பதை விசுவாசியுங்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இருக்கும்போது அது ரொம்ப முக்கியம் பாருங்க. நீங்கள் செய்கிற வேலையில் மற்றவனை காட்டிலும் 10 மடங்கு சாமர்த்தியம் உள்ளவனா, உண்மை உள்ளவனாக, சரியான ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்கள வேணாம்னு சொல்ல போகிறாங்க. ஹலோ, நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு பிரமாதமான சர்ஜனாக இருந்தீங்கன்னு வைங்க, அறுவை சிகிச்சை டாக்டர், பிரமாதமான அறுவை சிகிச்சை டாக்டர், நல்லா உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பெரிய அறிவு ஞானமும் இருக்குது. நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யும்போது கொஞ்சம் நில்லுப்பா, நீ எந்த ஜாதி நான் கேட்க போகிறான்? கிடையாது. ஜாதியெல்லாம் மறந்துடுது பார்த்தீங்களா? ஏன்னா உங்கள் திறமை அங்கே அவசியப்படுதான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு. நீ உன்னை தொட்டா தீட்டுன்னு சொல்ல போகிறானா? கிடையாது. நீ நான் கிறிஸ்தவனான்னு கேட்க போகிறானா? கிடையாது. யாராக இருந்துட்டு போப்பா, என்னை தயவு செய்து தொட்டு என்னமோ அது பண்ணு, அறுத்து கருத்து பண்ணு, உயிரை காப்பாற்றுன்னா போதுன்னு இருக்க போகிறான். ஏன்னா உங்கள் சாமர்த்தியமும் உங்கள் ஞானமும் உங்கள் அறிவும் தேவைப்படுகிறது. இந்த நாட்டில் எதுக்கு அவங்க பிழைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி அவங்க பிழைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? பாபிலோனியர்கள்ங்கிறவர்கள் ஒடுக்குகிறவர்கள், ஒடுக்குகிற ஒரு ஜனம், ஒடுக்க சக்தி அவங்கள்ட்ட இருக்குது, ஜனம் இருக்குது, வல்லமை இருக்குது, அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒடுக்குகிறவர்கள் அவங்க ஒடுக்குவாங்களே தவிர நல்லா ஒன்றும் அவங்கள வச்சிருக்க மாட்டாங்க. ஏன் அவங்களை உயிரோட வச்சிருக்கிறாங்க? ஏன் அவங்கள நல்லா வச்சிருக்காங்க? ஏன் அவர்களை அதிகாரிகளாக வச்சிருக்கிறாங்க? பெரிய பெரிய ஆளுகளாக வச்சிருக்காங்க. ராஜா விட்டு சாப்பிட்ற ஆளுகளா சாப்பிட்ற, ராஜா விட்டு சாப்பாடை சாப்பிடக்கூடிய அதிகாரிகளை வச்சிருக்காங்க. ஏன் பிழைக்க வைக்கிறாங்க இவங்களை? ஏன் நல்லா வைக்கிறாங்கன்னு சொன்னால் இவர்களுடைய ஆலோசனை அவர்களுக்கு தேவைப்படுது, இவங்க அறிவு அவர்களுக்கு தேவைப்படுது, இவங்களுடைய சாமர்த்தியம் தேவைப்படுது. ஹலோ, சாமர்த்தியம் தேவைப்படுது. அதனால தான் எங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டுக்க பாடுறான். ஏன்னா நீ நல்லா சோமா இருக்கிறது அவசியம், எங்கள் ஊர் பிழைக்கும். அதனால அதுக்காக தான் இவனை நல்லா வச்சிருக்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், நாம் இந்த உலகத்தில் வாழும்போது அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். நம்ம மூலமாக சமுதாயத்துக்கே பிரயோஜனம் உண்டாகணும். நம்முடைய அறிவும் ஞானமும் விவேகமும் நம்முடைய உழைப்பும் நம்முடைய வேலையும் நம்முடைய திறமையும் நம்முடைய ஆற்றலும் சிறந்ததாக இருக்க வேண்டும். சிறந்ததாக இருக்கும்போது இந்த ஜாதி, இனம், மதம் எல்லாத்தையும் கடந்த விதத்தில் நம்ம ஏற்றுக்கொள்வார்கள் எல்லாரும். அதெல்லாம் பெருசாவே தெரியாது. நான் டாக்டர் உதாரணமாக சொன்னேன், டீச்சரை கூட எடுத்துங்க. பையனுக்கு கணக்கு சரியாக வரல, ஒரு வாத்தியார் இருக்கிறார், கணக்கு வாத்தியார். அவர் சொல்லி தந்தா பசங்க எல்லாம் 90 மார்க் 100 மார்க் வாங்குறான். இவர் சொல்லி தந்தா, ஏன்னா அவ்வளோ பிரமாதமாக சொல்லித்தரார். அவர் எந்த ஜாதி நான் கேட்க போறீங்க? அவர் என்ன கிறிஸ்தவரா கேட்க போறீங்களா? கிடையாது. அந்த கிறிஸ்தவ வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன்னு யாரோ சொல்ல போகிறாங்களா? இந்த கிறிஸ்தவ வீட்டில் வருவாங்க. ஏன்னா பையன் கணக்கில் பாஸ் பண்ணால் வந்து தான் ஆகணும், சொல்கிற பேச்சை கேட்டு தான் ஆகணும். இருக்கீங்களா? இப்படி யோசிக்காம நம்ம ஏன் நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு இருக்கிறோம்? எந்நேரம் பார்த்தாலும் என்ன ஒடுக்குறாங்க, என்ன கெடுக்கிறாங்க, நம்மளெல்லாம் நசுக்கிறாங்களாக்கும், அப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும். கிடையவே கிடையாது. நசுக்க நினைச்சாலும் முடியாது. ஏன்னா கர்த்தர் நம்மளோட இருக்கிறார். தேவ பக்தியுள்ள சந்ததியோட கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் நம்மை காக்கிறாரு. கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். கர்த்தர் நமக்கு ஞானத்தை தர்றாரு. ஞானத்தையும் அறிவும் கர்த்தர் இடத்துலேருந்து நம்ம பெற்றுக்கொள்ளும்போது அவர்களை விட 10 மடங்கு சிறந்தவர்களாக இருப்போம். வேண்டாங்கிறவங்க கூட நம்முடைய திறமையின் நிமித்தம் சாமர்த்திய நிமித்தமாக நம்ம உயிரோடு இருக்கிறோமான்னு பார்த்துக்குவான் பத்திரமா. ஏன்னா நம்ம இருந்தால் தான் அவனுக்கு நல்லா இருக்க முடியும்.